செய்தி பார்த்தேன் கோயம்புத்தூர் பக்கம் போகணும்னு சொல்லி நான் கோயம்புத்தூர் பக்கம் போய் பதிமூணு வருஷம் ஆச்சு அடுத்து இப்போ வந்து போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ நான் எங்கே போனாலும் போலீஸ் இங்கே பாருங்களேன் என்னை வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் விமல் அவர் பேர் சார் பேர் காவல்துறை சார் பேர் இந்த சிபிசிஐடி மாதிரி இவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிறாரு நான் எங்கே போனாலும் நான் எந்த ஊர் போனாலும் சொல்லிடுவேன் எங்கே போனாலும் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருவேன் நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் இப்போ கல்யாணத்துக்கு போகிறது எல்லா விஷயமும் அவர் டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க நான் எங்கே போனாலும் சரி மதுரை எடுத்து வெளியே போனோன்னா அவருக்கு லொக்கேஷன் போட்டுருவேன் இந்த லொக்கேஷன் எல்லா ஊரில் நான் எங்கே தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுருவேன் இன்றைக்கி மதுரிலருந்து எங்கே எங்க போகிறேன் எங்கே வர்றேன் எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டாக போலீஸ் தவறு சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு

இன்னைக்கு இதுக்கு இது போக மூணு ஃபங்க்ஷன் இருக்கு டெய்லி ஃபங்க்ஷன் போக ச எங்க கல்யாண கட்சே போக கல்யாணத்தை பிடிக்க கல்யாணம் இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்ப ஒரு ஒரு வருஷம் ஒரு பதினஞ்சு கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருக்கேன் நான் அப்படி வர்றது இருக்கேன் எந்த பிரச்சனையும் போகல பரவாயில்ல சாமி நீ கேளுங்க சொல்லுங்க அது பாத்து சொல்றேன் அப்படி ஒரு செய்தி நான் கோயம்புத்தூருக்கு போய் பதிமூணு வருஷம் ஆச்சு

ஒரு பிரச்சனை அந்த மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது அது என்ன காரணம் நினைக்கிறீங்க உங்களுக்கு எப்படி அதிர்ச்சியா அதோட எனக்கு பயங்கர அதிர்ச்சியா ஏதாவது ஒரு லீட் இருக்கணும் ஒரு எதனால எதனால இது சொல்லா எதுவுமே இல்லாம சுட போயிருச்சு எனக்கு அதுதான் ஒண்ணும் புரியல

ஆள் இருக்கும் போது ஒரு பேருக்காண்டி போலீஸ் வரும் தேவை இருக்கு போலீஸ் வந்து இப்போ இப்ப இருக்கிற டிஜிபியா ஏடிஜிபியா எல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா தப்பு பண்ணா சொல்றான்னு சொல்லுவாங்க யாரையும் போய் பிடிச்சிட்டு போய் இதுவரையும் போய்கிட்டு கண்ணை கட்டி அந்த எல்லாம் கிடையாது நிறைய வெரைட்டி தானே சொல்றாங்க தப்பு பண்ணா வெரைட்டி தான் போய் எல்லாத்தையும் சொல்றாங்க யாரு அதெல்லாம் இப்ப போலீஸ் எல்லாம் அப்படிலாம் கிடையாது இப்ப போலீஸ் வந்து தப்பு பண்ணா விடுறது கிடையாது ஒண்ணு காலை உடப்பாங்க இல்ல காலில் சொல்லுவாங்க இல்லைன்னா சுட்டு கொண்டுருவாங்க அவ்வளவு

தேவையில்லாத குறைய பண்ணிட்டு பேசி முடிச்சுக்கணும் எதா இருந்தாலும் மதுரை வந்து மீனாட்சி புத்தகம் இங்க வந்து மீனாட்சியை விட பெரிய ஆள் யாரு என்ன யாருமே முன்னேறதே கிடையாது முதல் அதுதான் மதுரையோட என்னைக்கு அடங்கி போறோமா நீ ஜெயிக்க போடுவோம் இப்போ இருக்க இந்த கமிஷனர் ஐயா வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் அவர் தான் இருக்காரு இதுவரை என்கவுண்டர் ஆச்சா தப்பு பண்ணா என்கவுண்டர் ஆயிடுச்சு

சொல்லுங்க <laughs> <laughs>

இதை விட்டு விட்டு செயின் அக்குறதுல கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது கத்தி எடுத்து எடுத்துறதுன்னா விரல்கள் உடைக்கப்படும் கைகள் உடைக்கப்படும் கால்கள் உடைக்கப்படும் வழியே அஜித் ரவுடி திறம போட்டேன் சந்தனக்கடை மர மரம் அதுல பாருங்க போலீஸ் டம்யாக்கி ரவுடியை தான் கூப்பிட்டுறாங்க மூணு மணி நேரம் நடிச்சுட்டு அவர் இருநூறு கோடியா வாங்கிட்டு போயிடாரு முட்டாமல் அறிய போகுது ஒண்ணும் கிடையாது ஒரு ரெண்டு மணி அந்த படம் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் அஜித்துக்கு நூத்தி சுத்த கோடி ரூபாய் சம்பளம் ரெண்டு மணி நேரம் நடிச்சுட்டு போயிருவாரு இப்ப என் படம் பார்த்தோம்னா ஏன் கூட இருக்கேன் என் தம்பி வருதே இதுவரை எட்டாட பாத்துக்கேன் அந்த படத்தை இதுவரை எட்டான படத்துல என்ன இருக்கு இல்ல கார்த்திக் இருக்கா எட்டான படம் பாத்துக்கா ஆமா எதா இருந்தாலும் கேட்டு செய்யு சாமி இப்படி சொல்லி எனக்கு போய் உண்மையிலே எனக்கு கல்யாணம் போடவே கூட ஓடி அடைய ரொம்ப கஷ்டமா இருக்கு அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு போலீஸ் போலீஸ் வந்து வந்து பண்றாங்க பண்றாங்க எல்லாம் எந்த இதுலயும் கிடையாது வீட்டுக்கு யாரு யாரு போறது கேமரா பாக்குறாங்க வீட்டை செக் பதினஞ்சு நாள் ஒரு நாள் வீடு போலீஸ் வந்துருவாங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் போறாங்க அடையாளத்தோட இருந்து சூழல மாற கூட சந்தோஷம்